ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மே மாதம் ஆரம்பிக்க போது தினமும் ஒரு வீடியோ போடணும், குழந்தைங்களுக்கு நிறைய கிராஃப்டெல்லாம் போடணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பிளான் ப்ரோக்ராம்ஸ்லாம் போட்டு வச்சா எல்லாம் சொதப்பிடிச்சு சுத்தமாக டைமே கிடையாது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். Welcome to three days three topic. Tip number one, ஒரு வீடியோட கமெண்ட்டுக்கு கீழே பார்த்துருந்தீங்க அப்படின்னா, ஏமா உன் சேனலில் லேடிஸ் மட்டும் தான் பார்க்குறாங்களா, ஜென்ஸ்லாம் பார்க்கறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ ஜென்ஸுக்காக ஒரு டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க குட்டி பசங்களாக இருக்கட்டும், இல்லை அப்பா அம்மா வீட்டுக்காரர் யாராக இருந்தாலும் இந்த மாதிரி பெல்ட் போடுற பழக்கம் கண்டிப்பாக இருக்கும். பெல்ட்டை வந்து நீங்கள் நார்மலாக அப்படியே போட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி போட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலேயும் கீழேயும் தூக்கிட்டு நிற்கிற மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பெல்ட் போடுறதுக்கு முன்னாடி இந்த பக்கில் அந்த கிளிப் இருக்கும் பார்த்தீங்களா, அதை இந்த பட்டனில் வந்து ஹோல் இருக்கும், அந்த ஹோலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெல்ட் ஹோலில் விட்டு டைட் பண்ணி பாருங்கள். உங்கள் பேச்சை மட்டும்தான் உங்கள் பேண்ட்டு கேட்கும், மேலேயும் கீழேயும் அசிங்கமாக தெரியுது, லூஸாக இருக்கிறது அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. அப்படி டிப் டாப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து லேடிஸ்க்கு மட்டும் கிடையாது, குழந்தைங்க, லேடிஸ், ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே கலந்த கலவையாக தான் இருக்கும். டிப் நம்பர் டூ, அடுத்த ஒரு டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து கார்டனிங் பண்ணுறவங்களுக்கான ஒரு டிப்பு தான். இந்த மாதிரி கார்டன் பூவாளி வச்சிருந்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல படுற மாதிரி இருக்கும். அந்த ஷவர் வந்து எனக்கு உடஞ்சி விழுந்துச்சு. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சுட்டு மூணு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரே இடத்துல வந்துட்டு விழாமல் அப்படி பரவலாக அப்படி பூ மாதிரி அழகாக தெளிச்சு விழும். ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் அகலமான கரண்டியாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வந்துட்டு நல்லா பரவலாக விழும். ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாகவும் இருக்கும். நம்ம விதெல்லாம் போட்டோம் அப்படின்னா அதுக்கு எந்த டிஸ்டர்புமே இருக்காது. இன்றைக்கி கண்ணுக்கு குளிர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்டன் வந்து திருப்பி திருப்பி வரும். ஏன்னா இன்றைக்கி நிறையா பூ பூத்துருக்கு, அதனால நான் இன்றைக்கே காமிச்சாதான். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு தான் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அயன் பாக்ஸ் வந்து மோஸ்ட்டாக காஸ்ட்லி சாரீஸ்லாம் அயன் பண்ணுறப்ப பார்த்து பார்த்து பக்கு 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 பக்குன்னு ஹார்ட் பீட் வந்து நூறு டிகிரியை தாண்டி போகும். இனிமேல் அந்த கவலைலாம் நமக்கு தேவையில்லை. இது வந்து என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா நான் விலை கொடுத்தலாம் வாங்கலை. இந்த நைட் வந்து டிஃபன் வாங்கினப்ப பார்த்திங்க அப்படின்னா நானும் வந்து இதில் வச்சு சுருட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தூக்கி போடாமல் எடுத்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதோட சூடு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு குட்டி பீஸ் வந்து ஒட்டிகிட்டு இருக்கேன். அதை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அயன் பாக்ஸ் அது மேலே வச்சுட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சு கிழிச்சிருங்க. மீதி இன்னொரு கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அயன் பாக்ஸோட அந்த மேல் போர்ஷன் ஃபுல்லாக அந்த மாதிரி கவர் அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கோங்க. உங்கள் குழந்தைங்க கூட நம்ம சொல் பேச்சை கேட்பாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த அலுமினியம் ஃபைல் இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னாலும் கேட்கும். இந்த இடத்துல போய் மடினா மடிச்சுக்கும், இந்த இடத்துல அப்படி மூலையில் போய் ஒடுங்கு அப்படின்னா ஒடுங்கிக்கும். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக நம்ம சொல் பேச்சை கேட்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கோங்க. இப்போ கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணிங்க அப்படின்னா புடவை கிழிஞ்சிரும், ஷர்ட்டு கிழிஞ்சிரும், காஸ்ட்லி புடவை இப்படி ஆகி போச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு எந்த கவலையுமே இருக்காது. அழகாக நீட்டாக வந்துட்டு அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே வச்சாலும் ஓகே, இல்லை க்ளீன் பண்ணாலும் ஓகே தான். எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். டிப் நம்பர் ஃபோர், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா Waste material craft அப்படின்னு சொல்லணும். சாப்பிட்டு போட்ட ஒரு பிரியாணி பாக்ஸ் இல்லை ஏதோ ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மேலே இருக்க விளிம்பு பார்த்தீங்களா, அது மட்டும் இப்போதைக்கு நமக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு தான் நமக்கு தேவை. அதை மட்டும் அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நீளமான பாக்ஸாக இருந்துச்சுன்னா ஓகே. இந்த கிளாஸ் டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸை விட இந்த மாதிரி ஒயிட் பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் சம இடைவெளி விட்டு அழகாக மெஷர்மெண்ட் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி அழகாக கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணிக்கோங்க. அடி வரைக்கும் கட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக மடித்து விட்டதுக்கப்புறம் இந்த பூவோட பெட்டல் ஷேப் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன், அதுக்கு கமெண்ட் பண்ண சொல்லி என்ன கிராஃப்ட் வேணும், option one two three four அப்படின்னு நாலு கேட்டகரி கொடுத்துருந்தேன். எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்கேன்னு தான் உங்ககிட்ட கேட்டேன். பட் நீங்கள் என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க. நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா option one two three four, four three two one, two three one four, one two three four அப்படின்னு எல்லா ஆப்ஷனுமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஆக மொத்தம் எல்லாருக்கும் எல்லாத்துமே தேவைப்படுது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ ஒரு ஒரு வீடியோலையுமே எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணி நான் அப்லோட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேண்டில் வந்துட்டு இந்த மாதிரி க்ளூகன் வச்சு ஒட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான க்யூட்டான மினி பேஸ்கெட் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பூ பறிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா கடலை உரிச்சு தோல் போடுறதுக்கு அப்படின்னு பல விதத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, இல்லை அவங்ககிட்ட வீடியோ காமிச்சு செய்ய சொல்லுங்கள். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் வந்து ஆணியில் மாட்டணும், பட் அதில் ஹோல் கிடையாது. Photo frame மாட்டணும், ஆனால் அதில் ஹோல் கிடையாது. அப்படின்ற பட்சத்தில் இந்த டிப்பை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த பாத்திரத்தை எந்த Photo frame ஆணியில் மாட்டணுமோ அதில் இந்த மாதிரி பைண்டிங் கிளிப் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதை ஆணிலையோ இல்லை ஹூக்லேயோ வந்து மாட்டிக்கலாம். ஸோ ஹோல் போடணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. இதை வந்து Photo frame யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஃபேக்ட் விளக்கமாறு மாப்பு காய போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ஷீட் காய போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய விஷயத்துக்கு இந்த டிப் வந்துட்டு யூஸ் ஆகும் நம்மளோட டே டு டே லைஃப்பில். டிப் நம்பர் சிக்ஸ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆணியே அடிக்கக்கூடாது, ஆனால் Photo ஃப்ரேம்ஸ் நிறைய மாட்டணும், வீட்டை அழகுபடுத்தணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு நோட் அட்டை வந்து எடுத்துக்கோங்க. அது எழுதியிருந்தாலும் சரி, கிறுக்கி இருந்தாலும் சரி, ப்ளைனாக இருந்தாலும் சரி, கலராக இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ நான் எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறனோ சேம் அதே மாதிரியே மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இடையிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பெண்ணோட ஒரு ப்ரொமோஷன் வந்து நான் கொடுத்துட்றேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் பிரிண்ட் பண்ண ஒரு பென்னு. ஸோ இது வந்து ஃபேர்வெல் டேக்கு இல்லை வந்துட்டு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு, ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி சிம்பிளாக பெஸ்ட்டாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்ம காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். கீழே அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன்டீன் சென்டிமீட்டர் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இன்னும் பெருசாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அப்படியே வந்துட்டு மேலே ரெண்டு சென்டிமீட்டர் மட்டும் குறைச்சிக்கோங்க. இப்போ twenty seven, twenty five, twenty nine, twenty seven அது மாதிரி குறைச்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா இப்போது ஒன் சென்டிமீட்டர் ஒன் சென்டிமீட்டர் கேப்பில் நம்ம வந்து நாலு லைன்ஸ் வந்துட்டு வரைய போகிறோம். சேம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் நாலு பக்கமும் அதே மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாவே புரியும். இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் கேப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்டிமீட்டர் வந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மாதிரி நாலு லைன்ஸ் வந்து வரைஞ்சிட்டிங்களா? இப்போது அதே மாதிரி இந்த சைடும் ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் கேப்பில் இந்த பக்கம் நாலு இந்த பக்கம் நாலு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு லாஸ்ட்டாக ஃபைனலாக எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் குட்டி ஸ்கொயர் இருக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும். இது செய்யறது ரொம்ப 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 ஈஸி. இது மாதிரி நீங்கள் நிறைய செஞ்சு வச்சுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார்னர் ஃபுல்லாக நாலு ஸ்கொயர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கொயர் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ அந்த ஸ்கொயரை மட்டும் கட் பண்ணிடலாம். சிசர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணியும் கேட்குறீங்க, இந்த கிராஃப்ட் போடுங்க அந்த கிராஃப்ட் போடுங்கன்னு ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொல்கிறத விட உங்களுக்கு வீடியோ பார்த்தாவே கிளியராக தெரியும். அந்த மெஷர்மெண்ட் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கீழேருந்து ஒன் சென்டிமீட்டர் மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு அந்த ட்ரா பண்ண போர்ஷனை மட்டும் கட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து நான் வந்து ரெண்டு சைடு மட்டும்தான் வரையணும், நாலு சைடும் இந்த ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. ஆப்போசிட் ஆப்போசிட் சைடுக்கு மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஃபாலோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இரும்பு ஸ்கேல் அடிச்சு அந்த லைனுக்கு மேலே இந்த மாதிரி நல்லா அச்சா வந்து மடிச்சு மடிச்சு விடுங்க. நாலு பக்கமுமே இதே மாதிரியே மடிச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளோட நைன்ட்டி பர்சன்ட் வேலை வந்து முடிஞ்சிச்சு. ஜஸ்ட் இப்போ மடிச்சதை அப்படியே வந்து சப்பாத்தி உருட்டுற மாதிரி நாலு சுற்று சுருட்டுனீங்க அப்படின்னா நம்மளோட க்யூட்டான photo frame three D photo frame வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா யானை விலை குதிரை விலை விற்கும். அதெல்லாம் இல்லாமல் நம்ம தூக்கி போடுற ஒரு நோட் புக் அட்டையை வச்சு சூப்பராக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அந்த கார்னரில் வந்து நீங்கள் கம் போட்டு ஒட்டினாலும் ஓகே, இல்லை இந்த மாதிரி கிளியர் செலக்டே போட்டு ஒட்டினாலும் ஓகே. நான் இந்த மாதிரி மொத்தம் மூணு சைஸில் வந்து செஞ்சு வச்சிருக்கேன். சைஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டு மட்டும் குறைச்சிக்கோங்க. டுவெண்ட்டி செவன் எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ், டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ, அது மாதிரி சைஸ் மட்டும் குறைச்சிக்கோங்க. ஸோ இது ஃபோட்டோ வச்சு எப்படி இருக்குது அப்படின்னு வீடியோட எண்டில் காட்டுறேன். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு லேபிள், பென்சில், பென்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. Thank you so much for your support and love. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கஸ்டமைஸ்டு பென். இதுலேயும் நீங்கள் வந்து கார்ட்டூன் கேரக்டர்ஸ் வேணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு பென்சில்ஸில் என்ன கார்ட்டூன் கேரக்டர்ஸ் வேணுமோ அந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ் வந்து போட்டுக்கலாம். நம்ம பண்ணதுலேயே டிஃப்ரெண்ட்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் மேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு காட்ஸ் ஃப்ளவர் வேணும், பாசிட்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஸோ அவங்க கேட்ட மாதிரி பிளாக் அண்ட் எல்லோ தீமில் வந்து போட்டு கொடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்ததான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருக்குறள் பிரிண்ட் பண்ண பென் அண்ட் பென்சில்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு ஜஸ்ட் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிஃப்ட் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களோட பேர் ஒரு திருக்குறள் போட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் தினமும் ஒரு திருக்குறள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம வந்து கற்றுக்கலாம். ஸோ வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபோட்டோ ஃப்ரேமில் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு இன்சர்ட் பண்ணிட்டேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. இதுக்கு பின்னாடி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆணி அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு, ஏன்னா அது வந்து வெயிட்டும் கிடையாது, வெயிட்லெஸ் தான். அதனால் உங்களுக்கு எங்கே வேணுமோ அவங்க போட்டு ஒட்டிக்கலாம். என் என் பொண்ணோட ரூமில் தான் நான் வந்து ஒட்டியிருக்கேன். இந்த வெள்ளையாக தெரியுது, அது ஏசின்னு நினச்சிக்காதீங்க. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரீயூஸ் ஐடியா தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பேக்கிங் வந்து அந்த தெர்மாக்கோலை அப்படியே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஷட்டில் காக்கோட பேட் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் திறக்க போது ஸ்டடி டேபிள் ஸ்டடி டேபிள் இல்லாமல் எப்படி ஸ்டடி டேபிள் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. Thanks for வாட்சிங்.